Mahindra and Mahindra automobile manufacturing company இவங்க எல்லாத்துக்குமே தெரியும். தார், ஜீப் அந்த மாதிரிலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்குது. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மகேந்திரா முகமதுன்ற பேரில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மகேந்திரா அண்ட் மகேந்திரான்னு மாற்றிருக்காங்க. இது வந்து இவங்க ஃபஸ்ட்டு இவங்களோட பிராண்ட் வந்து மகேந்திரா டிராக்டர் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இதோடைய இது வந்து பப்ளிக் செக்டார் கம்பெனியாக இப்போ இருக்குது. பிஎஸ்சி என்எஸ்சி லிஸ்ட்டாக இருக்குது. இது இது வந்து nineteen forty five second October start பண்ணி எழுபத்தி ஒம்பது வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஃபவுண்டர்ஸ் வந்து ஜேசி மகேந்திரா, கேசி மகேந்திரா. இது ஃபஸ்ட்டு ஹெட் குவார்ட்டர்ஸாக லுதியானா பஞ்சாப்லேருந்து தான் இருந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ வந்து ஆனந்த் மகேந்திரா தான் சேர்மனாக இருக்காரு. அனீஷ் ஷாங் தான் எம்டி அண்ட் சிஇஓவாக இருக்கார். இதோடைய டோட்டல் ப்ரொடக்ஷன் அவுட்புட் வந்து போன வருஷத்துப்படி அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி இருபது வெஹிக்கிள்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க போன வருஷம் வரையும். இதோட ரெவன்யூ வந்து ஒரு லட்சம் கோடியாக இருக்குது. நெட் இன்கம் வந்து பதினோராயிரம் கோடி. இதோட டோட்டல் அசட்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் கோடிக்கு வச்சுருக்காங்க. இதோட பேரண்ட் குரூப் ம மகேந்திரா குரூப்பு. இதோட மொத்தமாக எம்ப்ளாயீஸ் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணுறாங்க.